வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வந்து விஜயோட பர்த்டே. நேற்றே சொல்லிட்டேன், இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு என்னுடைய ஹேர் ஸ்டைல் எல்லாம்?
நல்லா இருக்கு.
இந்த பேக்கை பார்த்தீங்களா எப்படி? குடும்பங்களை சந்தோஷத்தோட பாய் சொல்லு. ஸ்டைலை பாருங்க, நைஸ் கண்ணாடி நல்லா இருக்கு.
எங்க எங்க இதால கூப்பிடுங்க.
வடிவாக கொடுப்போம் மற்றது.
பேக்கை பற்றி தான் சொல்லணும் எனக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் அண்ணா வந்து துபாயால் வந்தவர். அப்போ இந்த முறை வந்து அது உறவுகளுக்கெல்லாம் நிறைய சும்மா இருக்கிறீங்களா? எங்கள் அம்மா சொன்ன என்ன மீன் ட்ரெஸ்ஸு அப்படின்னு நல்ல ட்ரெஸ், அதுக்கு அந்த ஹைட் ஹீல்ஸ் அது போட்டால் நல்லா இருக்கு. சிக்கன் நல்ல பெரிய பீஸாக தான் இருக்கு. நான் அப்புறம் வந்து குடல் பொரியல் மாட்டுறச்சி பசங்க எனக்கு விருப்பம், அதே சுழற்சி தான் குடிப்போம்.
அம்மா.
அம்மம்மா தான் சமைக்கிறாங்க.
இதுதான் அண்ணா அந்த குடும்பம் வந்து அவை வந்து கப்புள்ஸாக நிற்கிறேன் ரெண்டு பேரும். நான் உங்கள் சார். நீங்கள் இப்போ மெசேஜ் உள்ள எப்படி காய் காட்டு.
அவங்க சுபாஷ்.
ஓகே, இந்த தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய புது வீட்டில் நேற்றையே சொல்லிட்டேன், இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வகையில் வந்து இப்போ காலையில் ஒன்பது மணி நாங்கள் எல்லாமே நல்லா சூப்பராக ரெடியாகி நிற்கிறோம்.
ம்
எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் உற்சாகம் சொல்லுங்க அம்மா. ம் நீங்கள் தான் சொல்லணுங்க இது.
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும். சந்தோஷமான நிறைய நாள் உடவெளியில் வலிக்கிட்டோம்.
ஆ பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு தானே.
ம்
அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு வெளியில் போகிறோம்னு சொன்னோன்னே அதில் ஒரு சந்தோஷம் உற்சாகம் இருக்குது. அப்போ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும், வெளியில் போகிறோன்னா சாருக்கு நல்ல ஒரு சந்தோஷம் உண்டு, அப்படித்தானே?
சந்தோஷம்தான்.
ஆ ஓகே. அப்போ இப்போ எங்கே போக போகிறோம்?
நாங்கள் யாழ்ப்பாணம் வெளியில் என்ன இப்போ அடிக்கடி வேலை விஷயமா போகிறதா இன்றைக்கு இவங்க வராங்க, அதான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஏன் எதற்காக? ம்
ஏன்னா தூரம் இல்லை, பக்கத்தில் யாழ்ப்பாணம். ம் யாழ்ப்பாணம்.
ஆ அப்படியா? ஆனாலும் வந்து ரெண்டு மூணு வீடுன்னு சொல்லி போக போகிறோம். என்ன அது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க உங்களோட உறவுகள்கிட்ட தான் போக போகிறோம்.
ம் இந்த இப்போ முதலாவது அண்ணா விட்ட போகணும்.
போயிட்டு
அண்ணா விட்ட போயிட்டு அப்புறம் அப்படி அக்கா வீடு, மற்றது சித்தி வீடு, பெரியம்மா வீடு அப்படின்னு டைம் கேட்க போயிட்டு வரலாம்.
ம் சித்தி வீடு போயிட்டு வேற இன்றைக்கு நல்ல ஈவினிங் டைமா.
ம் ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஆனால் உங்களோட அண்ணாவிட்ட போகிற நாளே நல்ல சாப்பாட்டுக்கு குறையில்லை, சூப்பராக லஞ்ச் எல்லாம் தருவேன். அதுவும் இன்றைக்கு சண்டே தானே, சண்டே ஸ்பெஷலாக நல்ல வெரைட்டி வெரைட்டியாக நான் சூப்பராக எல்லாம் சமைச்சு வச்சுருப்பேன்.
அது இந்த ஞாயிற்றுக்கிழமை
அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நானும் வந்து எல்லா உறவுகளையும் சந்தித்து அங்கே சாப்பிட்றது அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு காணொலியாக தான் இந்த தினம் இருக்க போகுது. நீண்ட நாட்களாக வந்து நானும் வந்து பர்த்டே விஷ் பண்ணி அப்போ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு விஜயோட பர்த்டே. ஓ பார்த்தீங்களா, விஜய் நாலாம் நம்பர்.
ம் ம்
அந்த வகையில் வந்து தளபதி சாருடைய நாங்களும் ஃபேன்ஸ் தானே. அப்போ எங்களுக்கு நாங்களும் வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அவருக்கும் சொல்லிக்கொண்டு, அதோட யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள்.
ம் இங்கே பாருங்க, நான் அடிச்சிருக்கேன் காப்பில்
என்ன மாதிரி காப்பில் தளபதி என்ன பார்த்தீங்களா, இதே ஒரு சாட்சியாக போயிட்டுது.
தளபதி விஜய்.
ம் தளபதி ஃபேன்ஸ் தான் நீங்களும்.
ம்
அப்போ இன்றைய தினமும் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போவோம். எப்படி இருக்கு இந்த புது வீட்டில் வந்து உங்களுக்கு சந்தோஷமே?
சந்தோஷம்தான். வேலை இன்னும் முடியலை தானே, கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறபடியாக தான் உங்களை வெளியில் கூட்டின்னு போயில்லை.
இன்னும் முடியலை. அங்கே ஆ இவ்வளோ நாள் அதான்
இப்போ இப்போ கொஞ்சம் ஓகே இருக்குது, அதனால் போகக்கூடிய மாதிரி இருக்குது.
கொஞ்சம் என்ன முக்கால்வாசி செட்டில் ஆகிட்டு நாங்கள் வந்து பயணங்களை மேற்கொள்ளலாம்.
ம் முக்கால்வாசி இல்லை, அரைவாசி தான்.
என்ன கொஞ்சம் அந்த
அரைவாசி தான் வேலை முடிஞ்சு
கோழி அதுகள் தானே நான் கொஞ்சம் பராமரிக்க வேணும் அப்படின்னு இந்த பிரச்சனை இல்லை. அதோட நிற்கிது. அதுக்குரிய சாப்பாடு தண்ணி எல்லாம் போட்டு அதுகளையும் வந்து நாங்கள் ஒழுங்கு செய்ய தான் நாங்கள் ஒரு சமாதானமான பயணமாக மேற்கொள்ள முடிய மாதிரி இருக்குது.
இருக்கு.
அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு என்னுடைய ஹேர் ஸ்டைல் எல்லாம்?
நல்லா இருக்கு,
இந்த பேக்கை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ எல்லாமே வந்து நான் என்ன சொல்கிறது, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே போட்டிருக்கேன்.
ஆ
நல்லா இருக்குல்ல?
ம்
ஆ thank you.
ம் சரி,
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு ஒரு சூப்பரான பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்.
ரைட், வாங்க பார்க்கலாம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் அங்கே அப்புறம் தெரியுமா, முதலாவதாக ஒக்குண்டை சந்திச்சு அவரை சந்திக்காமல் நாங்கள் அங்கெல்லாம் போகவே மாட்டோம்.
இங்கே ஒவ்வொன்று சந்திச்சுட்டு போவோம்.
அப்போ அதனாடி அங்கே போய் சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா போவோம்.
ம்
ஓகே,
சந்திச்சுட்டு போவோம், வாங்க பார்க்கலாம்.
குடும்ப குடும்பங்களுக்கு சந்தோஷத்தோட பாய் சொல்லு. போயிட்டு வேற போகிற குடும்பம் பாய். இதுக்கால வந்து காரை எடுக்கிறதான் கொஞ்சம் ரிஸ்க் இருந்தாலும் வந்து போயிட்டு பிரச்சனை இல்லை. ஓ விஞ்சட்டா கண்ணாடி எல்லாம் போட்டாரு.
வரும் வரும்.
அடுங்க அடுங்க. ஸோ ஸ்டைலை பாருங்க, நைஸ் கண்ணாடி நல்லா இருக்கு.
ம்
எனக்கே தெரியல எப்போ வேணுங்க அது. ஆ உண்மையா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு இது அதாவது தானே கண்ணாடி அதுவும் நல்லா இருக்கு. அவங்க தம்பி குடி எனக்கு நல்ல ஒரு சேஃப்டியாக போட்டுருக்குது.
யாரும் அடிக்கணும் வந்து.
உடனடியாக இருந்தீங்க.
நல்லா இருக்கல.
இரவு ஒரு மணி ஆச்சு.
இரவு ஒரு மணி சரியா? ம்.
அதான் காலையில் லேட்டாக ஆரம்பிங்க போயிட்டு.
தம்பி குட்டிக்காக அடைச்சது.
ஆ
தம்பி குட்டியை காட்டு.
வளமையாக பயணம் பண்ணால் அப்படித்தான்.
தெரியுது, யாரோ நினைச்சிட்டான் கண்ணாடியை பார்த்து.
யாரோ ஒன்று வச்சுட்டான் போல. சிரிக்கிறான் பார்த்தீங்களா?
ஓடுவோம், புரும் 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 ஓடுவோம் புரும்.
தம்பிக்குட்டி போயிட்டு வர போறான். ஆடா
ம்
இந்த நீண்ட நாளை புறம் எழுந்துட்டு வளர்க்குறீங்களேண்ணா?
அது சொன்னா தான் நான் வீட்டை இருந்து செட்டில் ஆயினா அப்புறம் கொஞ்சம் பயணங்கள் வளர்க்குற இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ அதனாலே இன்றைக்கு போகிறோம்.
ம் ம் எங்க எங்க
ஆ, வடிவாக இருக்கு உடுப்பு மற்றது.
ஆ பேக்கை பற்றி தான் சொல்லணும்.
இதால் போட்டுருங்க.
எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
பேக்கே கூட உடுப்பு இன்னும் நல்லா இருக்கு. பேக்கும் வடிவாக இருக்கு, பேக்கும் நல்லா இருக்கு, உடுப்பும் வடிவாக இருக்கு.
பேக்கையும் விடு.
சில்வராக கிடக்கு
ஆ
வா, உள்ளுக்கு
எல்லாம்,
எல்லாம்
போட்டுருவோம், வா உள்ளுக்கு போட்டுருவோம். ம்
எல்லாம் சில்வராக கிடக்கு.
இதுக்கு அந்த ரப்பர் வாங்கி போடுவோம்
ஓ, அந்த
ஆ
மேலே.
உருண்டை.
சரி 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 சரி. மற்றது என்ன ஒரே சரி இல்லை இருக்கு.
கிலோ அறுநூறு ஐம்பது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே வந்து நிறைய நேரம் இப்போ ஒரு மணிக்கு தான் நாங்கள் இதுக்குள்ள காட்சி போட்டுறோம். ஸோ அவ்வளோத்துக்கு வந்து நானே களைச்சி போட்டுறேன்ப்பா. அதேன் தெரியுமா, உடுப்பு மலையில் நனைய தயாரான்னு சொல்லுவாங்க. நீங்களே பெரிய சர்ப்ரைஸ் ஆக போகிறீங்களா?
ஏன் தெரியுமோ, இப்போ நான் ரூமுக்கால கொன்ற அப்புறம் பார்த்து என்னிலும் கூட பெரிய மூட உடுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாச அண்ணா வந்து துபாயால் வந்தவர். அப்போ இந்த முறை வந்து அவர் உறவுகளுக்கெல்லாம் நிறைய உடுப்பு கொண்டு வந்திருக்கார். அப்போ நேற்றைய தினமே சொல்லிட்டாராம், சர்வையும் கூட்டி கொண்டு வா தம்பி, கேட்டால் வந்து பார்த்து இந்த விருப்பத்துக்கு அமைய எடுக்கட்டும்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து அண்ணியோட துணையோட பார்த்துருந்தேன். அவங்களே இதை போடு அதை போடுன்னு சொல்லி சொல்லி ஏராளமான ட்ரெஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் முதல்ல நான் வந்து எல்லா இடையும் கதைச்சு மேங்கோ ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்போ சைலண்டாக ஸ்லோவாக கதைக்கிறேன்னு சொன்னால் அவ்வளோ அதுக்கு பசி பசின்னு சொன்னால் என்ன பசி, ஆத்து பசி. ஓகே, அவ்வளோ அதுக்கு பசியாக இருந்தால் இன்றைக்கு நல்ல சூப்பரான சாப்பாடெல்லாம் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு சண்டே ஸ்பெஷல் அண்ணி எல்லாமே செஞ்சுட்டா. குட்டீஸ் எல்லாம் வாங்க அங்கே ரெண்டு பேரும் பாப்போம் வந்து வாங்க. என்ன இப்போ வந்துச்சோ தங்காக என்ன சும்மா இருக்கிறீங்களா? ஆ அப்பா இந்த மாதிரி நிறைய உடுப்பு மலையில கொண்டு வந்திருக்காரு. நான் உடுப்பு எல்லாம் நிறைய. ம் தம்பி எங்க
தம்பி உள்ள நிற்கிறாங்க.
உள்ள நிற்கிறது. விசாரணைக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக வந்துட்டா. இப்போ சமையல் எல்லாம் தயாருண்ணா. அப்போ நீங்கள் நிறைய ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு, அதுக்கால எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. ஆ இவ்வளோ நான் கொண்டு வந்திருக்கிறேன். என் அளவு எல்லாம் கொடுத்தாச்சு நான் உறவுகளுக்கு. எனக்கும் சந்தோஷம். என்ன நேர வேணிய மேலே சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ நான் அதை வீடியோ அடுக்கன்னு சொன்னால் உடுப்பு பாசலன்னா அது எனக்கு ரெண்டு வீடியோ கொள்ளும் பழக்கம். அவ்வளோத்துக்கு நிறைய உடுப்பு. அதை பார்த்தோன்னே சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். அப்போ ஷேர் கண்டிப்பாக அது ஒரு அந்த துபாய் ரெஸ்ஸுகளை நான் கண்டிப்பாக ஒரு காணொலியாக காட்சிப்படுத்துங்கன்னு சொல்லி அப்போ அதனால தான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்சலாகவே வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இவ்வளோத்தையும் வந்து நான் வீடியோவாக போடுவேன். துபாய் ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே நான் அம்மா சொன்ன மாதிரி என்ன மீன் ட்ரெஸ்ஸுகள் அப்படிலாம் இருக்குது நிறைய. உண்மைக்குமே என்ன எல்லாமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ அதையும் வந்து காட்சிப்படுத்துவோம். அடுத்த கட்டமாக வந்து நான் சமையல் நாங்கள் வந்து சாப்பிடுவோமே. ஓகே, ஊட்டிட்டு போகலாம் மடங்குண்ணே. மற்றது வீடு க்ளீன் பண்ணுறதெல்லாம் கொண்டு இருக்கு. இதுக்கு அப்படியே நிற்கலாம். ஒரு குடியாக இருக்குதுண்ணே. அப்போ இனிமேல் இந்த வேலையெல்லாம் இருக்கிறீங்க. நான் இப்போ நிறைய ரெஸ்ட் தான் அப்பா கொண்டு வந்திருக்கேன். அப்போ நீங்கள் எல்லாமே கொழுவு எல்லாமே மற்றது வீடு க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா பார்த்தீங்களா வெளிநாட்டுக்காரங்க எல்லாமே ஈஸியான வேலை செய்யக்கூடியதெல்லாம் இருக்குது. ம் நல்ல வேலை. அப்போ இது யாருக்கு ஒரு ஆளாக பயன்படுத்துவீங்களா இல்லை எப்படி எல்லாரும் பயன்படுத்துவீங்களா?
எல்லாரும்
தங்க அங்கால ஒழிச்சு நிற்கிறா. நல்ல ஒரு அழகான ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு. இல்லையோ இல்லை என்ன சொல்றது, எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குது இல்லை அதுக்காக காட்டுறேன். எப்படி பார்த்தீங்களா சூப்பரான ட்ரெஸ் தானே. ஆனால் அம்மா வந்து எனக்கு இந்த இதே மாதிரிலாம் வேறு என்ன வேறு டிசைன் தனி பிளாக்ல தந்தவா நல்ல ட்ரெஸ்.
ஓ, அது கையில் வடியா இருக்குது.
அதுக்கு அந்த ஹைட் ஹீல்ஸ் அது போட்டால் நல்லா இருக்கு. என்ன ஓகே, இப்போ ஆக்கள் மூணு பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் மீடியத்தில் நீங்கள் படிக்கிறது என்ன? இன்றைக்கி சண்டே தானே லீவு. இப்போ காலையில் எல்லாம் அப்படியே சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டோம்.
It is இது வேறு உங்கள் மாமா
ஓ, அதான் ஆமாம்மா.
ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இங்கே கீழே போட வச்சிருக்கிறேன். சுவரில் கொழுவேலையோ ஆ பெயிண்ட் அடிக்கிற வேலைனாலே என்ன இது யார்கிட்ட இந்த பொம்மை?
அது பெயிண்ட் அடிக்கிற வேலையில அப்படியே கண்டினியூ. இது தம்பியோட பொம்மை.
ஆ தம்பியோட பொம்மை இது. இதெல்லாம் நீங்கள் செய்தது உங்களோட கைவண்ணத்தில்?
ஆமாம்மா.
அம்மா செய்தவாவோ? ஆ பாப்போம், நல்லா தான் இருக்கு. டிஷ்யூவில் என்ன சிம்பிளாக இருக்கு, ஆனால் நல்லா இருக்குது.
ஒரு ஒரு கலர்ல
ஆ ஒரு ஒரு கலரில் செஞ்சு வந்து. சரி, அங்காலும் உங்கள் அம்மா தடல் விடலை, சாப்பாடுக்கு ரெடியாயிரம் பதினாடி.
சாப்பாடு.
பாருங்க, இங்கே பாருங்க, ஆக்களை தங்கை இப்படி இருந்தவா இப்போ ஹீரோயின் ஆகி போயிட்டாவா. தம்பி இந்த ஃபோட்டோ காணல. ஆ இங்கே இருக்க சின்ன அதான் பேபி பேபி ஃபோட்டோ தான் இருக்கு.
அது பேபி.
நான் அவர்கிட்ட இங்கே ம் இங்கே மேங்கோ பொம்மை. ஆ மேங்கோ பனானா.
எஸ்.
நல்லா இருக்கு. ஆ தம்பியன் இப்போ குளிக்க போயிட்டான். என்ன அவர் தான் வீடியோ காண்டுக்கு தான் குளிச்சுட்டு தான் வேறு வேலை. பதினாடியார் வந்த அப்புறம் பார்ப்போம். படுத்தாட்டு நாங்கள் சாப்பிடுவோம், எல்லாம் சேர்ந்துட்டு சாப்பிடணும். ஓகே, இப்போ நல்ல ஒரு என்ன சொல்கிற வகை வகையான சாப்பாடு இங்கே வந்தால் எப்பவும் அந்த என்ன சொல்கிறது குடல் பொரியல் இருக்குது. அண்ணாங்க ரொம்ப பிடிக்குமாண்டோ.
ம்.
ஆ எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ பட்டண்டு சமைச்ச இப்போ எனக்கு அவ்வளோ ரெசையும் அந்த கலெக்ட் பண்ணி வந்துட்டு இந்த அளவில் நடந்தது.
நல்லா இருக்கும். பருப்பு கத்திரிக்காய் பால் கறி.
கத்திரிக்காய், உங்களுக்கு விருப்பமான சிக்கன், அப்புறம் குடல் பொரியல் அந்த மாதிரிலாம். சரி, அங்கே எனக்கும் வந்து அண்ணி சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம்.
உங்களோட ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
Okay.
Thank you. Sunday special super. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறது, எனக்கு நிறைய சோறு போட்டுட்டீங்க.
அல்ல பரவாயில்ல, சொட்டுத்தான்.
ஆ சரி, நம்ம கையாளிட்டு வந்து சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, சிக்கன் நல்ல பெரிய பீஸாக தான் இருக்கு. நான் அப்புறம் வந்து குடல் பொரியல், மாட்டிறைச்சி பொரியல், கத்திரிக்காய் பால் கறி, பருப்பு கறி. இப்போ நானும் கழுவிட்டு வந்து சாப்பிடுவோம்.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் தான் வந்திருக்கேன்.
ம்.
அப்படி சொல்லி போட்டு வந்து நீங்கள் இப்படி எல்லாம் செய்ய சொல்லி இல்லையே இல்லை. அப்போ இப்படி ரசம் நானும் சாப்பிடுவேன். வாங்க, ரசத்தை எப்படி கொடுக்குறாங்க? ரசப்பிரியன். ஸோ சொல்லப்ப எப்படி இருக்கு? அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. பாப்போம், நான் குடிச்சு ரசம் எனக்கும் விருப்பம். நிறைய சுட சுட தான் குடிக்கணும்.
ஆ கத்து.
என்ன இருக்கு?
ம்.
ம் சூப்பர். இங்கே வந்துட்டா ரெடி ஆகி.
நேரத்தோட வந்துட்டேன்.
இது எதில் இருக்கிறாய்?
சூப்பர்.
ஆ, வீடியோ ஃபோட்டோல அப்போ
கவனிப்பு வேறு லெவல் என்ன ஆமாம். சாப்பாடு வேறு இவ்வளோ பிளேட்டில் அப்படி போட்டுட்டேன்.
கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போ,
பசின்றாலும் இந்த டூ மச் நான் கூட்டிட்டு நிறைய
போ.
கொஞ்சம் மாதிரி
நல்லா இருக்கு சாப்பாடு. கறி எல்லாம் டேஸ்டாக இருக்கு.
டேஸ்டாக இருக்கும்.
எல்லாமே டேஸ்ட் தானே.
உழைச்சி சாப்பிட்றேன்.
ம் அப்படி இருக்கு. ம் சூப்பர். நீங்கள் தான் சாப்பிட எல்லாருமே. ம் அப்போ அம்மா அந்த கைப்போக்கு மாதிரி யார் சமையல் சமையல் வர போறீங்க அப்படி?
ஏன் சாப்பிடல?
அம்மா சமைக்கிறேன்.
ஆ
ஆமாம்மா,
அம்மம்மா தான் சமைக்கிறா.
அம்மா
அம்மா தான்
ஆமாம்மா,
எப்படி அம்மம்மா?
அவ அவ நான் பார்த்தேன், அவ தான் நின்று
ஆனா முழுக்க ஹெல்ப் தானே அம்மா. என்ன பிஸியே இல்லை அவங்க
அம்மா அம்மா ஹெல்ப்
ஹெல்ப் மட்டும்தான் அம்மா, ஹெல்ப் மட்டும்தான் அம்மா.
என்னன்னு டெய்லியோ
அம்மம்மா தான்.
ஆ ஆமாம்மா,
சரி
அவங்க அண்ணி சொல்றா போட்டு கொடுத்துட்டாங்க என்னண்டு.
ஞாயிற்றுக்கிழமையில அம்மம்மா அங்கே போவா. அப்போ அம்மா அம்மா தான் சமைக்கிறா.
சரி கொண்டு வர.
பரவாயில்ல, என்ன சொல்லுவாங்க அப்படி? உங்க அம்மம்மா அப்படி சமைக்கிறான், அம்மா மாதிரியுமே அதை சமைப்பாங்க எல்லாம்.
அம்மா எல்லாம் செய்து கொடுப்பேன். நான் அம்மா சமைக்கிறது.
ம் சமைக்கிறோம் அப்படியே.
ஞாயிற்றுக்கிழமையில தான் அம்மா சமைக்கிறா.
அம்மா இல்லாத நான் சமைப்பேன்.
இன்றைக்கு அம்மம்மா நிற்கிறவா, அப்போ அம்மா சமைக்கிறா.
ம்
ம்
அதே இப்போ எங்கே இன்னும் இங்கே வந்து எப்போ சாப்பிட வந்தாலும் கண்டிப்பாக வந்து குடல் பொரிக்கும். யாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா குடல் பொரியல்?
டேஸ்ட்
இல்லை, எப்போ வந்தாலும் நீங்கள் பொறுக்கணும்னு பாருங்க.
என்னென்ன
அந்த
நானும்
அப்படியே என்ன உண்மைக்குமே நல்லா இருக்குண்ணே.
அதுதான் ஞாயிற்றுக்கிழமைண்டா இறைச்சி கடைக்கு போகுது நம்ம எப்பயுமே.
ஆமாங்க. ம் நான் சொன்னவங்க அடுத்து வைக்கிறேன் வைக்கண்டு
சரி.
ம்
வேண்டா ரச்சியோட சேர்த்து வாங்க குடலும் சமைக்கிறேன். யார் ஒரு ஆளால பசிக்குதுன்னு இல்லை சொன்ன குட்டி, ஏன் அப்போ சாப்பிடல இன்னும்?
தம்பி
கடும் பக்கமே வாடா இங்கே வாங்க தம்பி வா, சாப்பாடை போட்டு வா சாப்பிடுவோம் வா.
சாப்பிடு.
இல்லை பா.
இங்கே ஜொலி விளக்கில் வேற வேற வா. யார் எனக்கு சாப்பாடு போட்டா அவ்வளோ சோறு போடணும், நீங்கள் அதை எடுத்து சாப்பிடுங்க. நான் இந்த ஐட்டம் மட்டும் தர மாட்டேன்,
ம்
சோறு
பொரியல் ஐட்டம் கண்டிப்பாக தர மாட்டேன். சோறு நிறைய இருக்குது. ம்
எனக்கு தந்து
தம்பியாக சாப்பிட்றதுன்னு பார்க்கணும். இந்த சாப்பாடு போட்டு நூறியா அதுன்னு வா.
இல்லை.
சரி, அவங்க வைக்கப்படுறாங்க, அதை கட் பண்ணுவோம். அவங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்க. நதி ஃபேமிலியாக வந்து பாய் சொல்ல போய் எங்களுக்கு.
ஐயா பின்னுங்க.
பின்னுக்கு பின்னுக்கு பின்னுக்கு.
பின்னுக்கு.
போகிற நேரம் தான் அண்ணாவையும் காட்டுறேன் வீடியோவில். சந்தோஷம். பாருங்க, இதான் அண்ணாண்ட குடும்பம் வந்து அவை வந்து கப்புள்ஸ் அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே கலரோட போட்டுட்டு. என்ன சொல்றீங்க நீங்கள்? அப்போ பயணங்கள் நல்லா சந்தோஷமா இருந்துச்சு. என்ன நல்ல சாப்பாடு வடிவாக சாப்பிட்டோம், சந்தோஷம். என்ன போயிட்டு வேற போகிறோம் என்ன அப்போ சரி, அப்புறம் நாளை வீடியோ பாருங்க.
பாய். ஆ எல்லாம்.
உடுப்பு பாசல் உடுப்பு பாசல் எல்லாம் வேறு. என்ன அப்போ சந்தோஷம் போட்டு வரேன்.
பாய்.